மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வணக்கம். சென்னையில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகத்தின் கலாச்சார மையம் தமிழ்நாடு ஃபுல்லாக ரஷ்ய கல்வி கண்காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சென்னையில் வரக்கூடிய 22, 23 தேதிகளிலையும், அதை தொடர்ந்து 25, 26, 27, 28 மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய நகரங்களிலும் இந்த கல்வி கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இந்த கல்வி கண்காட்சியில ரஷ்யால இருந்து வந்திருக்கக்கூடிய முன்னணி மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நேரடி பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. இவங்கள மாணவர்களும் இன்ட்ரெஸ்டட் பெற்றோர்களும் அவங்கள சந்திச்சு ரஷ்யால இருக்கக்கூடிய கல்விகளோட தரம், கட்டுமான விஷயங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்கள், அவங்களோட ஹாஸ்டல் சேஃப்டி, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், என்ன செலவாகும் அப்படின்றதெல்லாம் மொத்தமாக அவங்க கிட்ட இருந்தே நேரடியாக தெரிஞ்சுக்கலாம். இதுல இன்ட்ரெஸ்டடா இருக்க மாணவர்களும் பெற்றோர்களும் தயவு செய்து இந்த கல்வி கண்காட்சியில பங்கு பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். Suresh Babu, Director, Study Abroad Educational Consultants.
அனுமதி இலவசம்.
இதுக்கு அனுமதி இலவசம், யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
I will repeat that it is one of the oldest universities, and not long ago we celebrated 210 years of our university, and especially medical faculty. Medical faculty was founded a little bit later, not just 4 or 5 years later after the university foundation. Well, our university is one of the most attractive.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.